ஹாய் ஆல், அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு முழு மாதிரி தேர்வு அப்படிங்கிறது தான். அதாவது ஒரு ஃபுல் டெஸ்ட் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொஸ்டின்ஸ் வரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸாம் ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. பட் அந்த மாடல் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது இன்னும் ரிலீஸ் ஆகலை. அப்போது இதே மாதிரி பழைய கொஸ்டின் பேப்பரில் ஏதாச்சும் இருக்கா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு பழைய கொஸ்டின் பேப்பர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ் மாதிரி இருக்குது. அதில் கேட்கப்பட்ட, அதாவது நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது, இது எல்லாமே பழைய கொஸ்டின் பேப்பரில் இருக்கிறது, அதை அப்படியே கொண்டு வந்திருக்கேன். இது 100 கேள்வி அட்டன் பண்ணுங்க. இதில் எது எதெல்லாம் சிலபஸில் இருக்கோ அதை எடுத்துக்கலாம். சப்போஸ் சிலபஸில் இல்லாத டாபிக் எதனா இருந்துச்சுன்னா நான் அதை சொல்கிறேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதுமானது, மற்றபடி அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டாம். ஓகே, இந்த ஒரு வீடியோ பார்த்தோம்னா நமக்கு ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா 5 கேள்விகள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். ஏன்னா இதில் வந்து அறிஞர் பொருள் கேட்டிருக்காங்க, அதே போல் வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்புறம் அந்த வேர்ச்சொல்லிருந்து வந்து பார்த்தீங்கன்னா எச்சம், தொழில் பேர் அதை எப்படி உருவாக்குறது, வினாலயம் பேர் எப்படி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கேட்டிருக்காங்க. கூடவே பழமொழிகளும் இருக்குது, ஓமையும் இருக்குது. அதனால் ஸோ கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுபோல் லைக் போடாதவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா ஒரு லைக்கை போட்டுருங்க. அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இனிய காலை வணக்கங்கள். ஸோ நிறைய பேருக்கு என்ன ஒரு டவுட் இருந்துச்சுன்னா 5 AM session continue ஆகுமா இல்லை சஸ்பெண்ட் ஆகிடுமா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருந்திருக்கும். நானுமே வந்து பார்த்தீங்கன்னா முதல் 30 நாள் அப்படிங்கிறது தான் சொல்லியிருப்பேன். இப்போ இது எக்ஸாம் வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 20லேருந்து 25 நாள், ஏன்னா எக்ஸாமுக்கு இன்னும் கரெக்டாக சொன்னால் 26 நாள் தான் இருக்குது. லாஸ்ட் 20 டேஸ் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரேபிட் ரிவிஷன் மாதிரி பார்க்கலாம். கூடவே திருக்குறள் அப்படிங்கிறது ஒரு ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் கிளாஸை பற்றியும் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ கொஸ்டின்ஸ் டிஸ்கஷன் போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நல்லா கவனிங்க. ஸோ இதுக்கெல்லாம் பொருள் சொல்லு கொடுத்துட்டாங்க. அந்த சொல்லுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்து சொல்கிறாங்க. சோமன், காணம், முனிவு, விழுப்பம், இதெல்லாம் உங்களுக்கு என்ன பொருள் தெரியும்னு சொல்லி பாருங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சோமன் அப்படின்னா சந்திரன் அப்படின்னு அர்த்தங்க. ஓகே, ஆப்ஷன் ஏக்கு 4. காணம் அப்படின்னா நமக்கு பொன் அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த பொண்ணு இருக்கு பார்த்தீங்களா, இது காணம் அப்படின்னா அப்போது ரெண்டாவதுக்கு 1. மூணாவது முனிவு அப்படின்னா சினம் 2. விழுப்பம் அப்படின்னா பெருமை. இதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியானது. அப்போ DABC அப்படிங்கிறது சரியான ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கு. அடுத்தது இந்த பட்டியல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். இதில் நமக்கு ஒருத்தர் தான் வந்து சிலபஸில் இருக்கார். மீதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு படிக்க வேணாவா அப்படின்னா அப்படி கிடையாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 6ல இருந்து மீதி இருக்கக்கூடிய விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான அதுவும் வரும். குறிஞ்சின்னு வந்துட்டாலே கபிலருங்க. அப்போ ஏக்கு 2. முல்லைப்பாட்டு பூ, முல்லைப்பூ அப்படிங்கிறதுக்கு நப்பூதனார் 3. பட்டினப்பாலை கடலூர் உருத்திரங்கனார், இவர் தான் நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடியவர், ரொம்ப முக்கியமானது. இது நெடுநல்வாடை நக்கீரர் 4க்கு 4 தான், 2 3 1 4. இப்போ உங்களுக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, நக்கீரனார் அப்படிங்கிறவர் நெடுநல் நாடையில அதாவது 10 பாட்டில் வந்து நெடுநல் வாடையும் பாடியிருப்பார். அது போல் இன்னொரு பாட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருப்பார். அந்த ரெண்டு நூல்கள் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆஃப்லைனில் பார்க்குறவங்களா தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் செஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். அடுத்தது கடிலூர் உருத்திரங்கண்ணாரும் வந்து பார்த்தீங்கன்னா 2 நூல் எழுதியிருப்பாங்க 10 பாட்டில். இவ்வளோ ஒரு நூல் பட்டினப்பாலை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இன்னொரு நூல் என்ன நூல், கடிலூர் உருத்திரங்கண்ணாரோட இன்னொரு நூல் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அடுத்து மூணாவது, ஸோ இந்த சொல்லுக்கெல்லாம் சரியான பொருளோட பொறுத்து சொல்கிறாங்க. இந்த களம் அப்படிங்கிறது எதை குறிக்கும்? கப்பலை குறிக்கும். அப்போ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஏக்கு. அடுத்து இந்த களம் அப்படின்னா நம்ம போர்க்களம் சொல்கிறோமா, போர்க்களம் ஏற்களம் அப்படின்னு, அப்போ இடத்தை குறிக்கக்கூடியது. செகண்ட் ஒன்றுக்கு 4. அடுத்தது இந்த வலி அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வலிக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வலிமை அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். இங்கே ஆப்ஷன் படி நமக்கு வலிமை. அடுத்து நாலாவது இந்த வலி அப்படின்னா காற்று 1. இதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியானது. மோஸ்ட்டாக பொறுத்தகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஆப்ஷன் கொடுக்கலாம், அது உங்களுக்கு பொருள் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் ஆப்ஷன் கொடுத்துருக்க மாட்டேன். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பொருத்தி பார்த்துங்க. அடுத்தது நாலாவது கேள்வி, ஏன் அது 101, 102, 103, 104 கொடுக்குறீங்க அப்படின்னா லாஸ்ட் டைம் நமக்கு குரூப் 2லையும் அது மாதிரி தான் கேட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஜிஎஸ் கேட்டிருப்பாங்க 1லேருந்து 100, அடுத்து 101 தான் லாங்குவேஜ் கேட்டிருப்பாங்க. பழைய கொஸ்டின் பேப்பர்ல அப்படி தான் இருக்குது. முதல்ல ஜிஎஸ் கேட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா 101 தான் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. அதனால தான் அதில் இருக்க அப்படியே கொஸ்டின் நம்பர் இங்கே கொண்டு வந்திருக்கேன். 104 நாலாவது கேள்வி அப்படிங்கிறது அர்த்தம். அது இந்த பக்கம் சொற்கள் கொடுத்துட்டு அதுக்கு சரியான வேர்ச்சொல்லோட பொறுத்த சொல்றாங்க. வாடுவான் அப்படிங்கிறதுக்கு என்ன வேர்ச்சொல்? வாடு அப்படிங்கிறது. அப்போ ஏக்கு 4. அடுத்து போக்கி, அதுக்கு சரியான வேர்ச்சொல் என்ன? செகண்ட் ஒன்றுக்கு 3 போக்கு. இருந்து இரு, இது ஈஸியாக இருக்கு. நிற்றல் நில் அப்படிங்கிறது 4 3 2 1. அதே போல் அஞ்சாவது கேள்வி, நூல் மற்றும் நூலாசிரியரோட பொறுத்த சொல்லக்கூடியது. பழமொழி, பழமொழியை பொறுத்த வரைக்கும் 3 அறையினார் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏக்கு 3. இது சிலபஸில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமானது. அதனால இதை நல்லா பார்த்துங்க. நன்னெறி பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட்ட ஒரு அறநூல். நன்னெறிக்கு யார் ஆசிரியர்னா சிவபிரகாசர் 4. மீனாட்சியம்மை குரம் அப்படிங்கிறது யார் பண்ணார்னா குமரகுருபர் 2. அடுத்து குசோல பாக்கியானம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வல்லூர் தேவராச பிள்ளை 1. மீதின ஆப்ஷன் இருக்கிறத அப்படியே வச்சு ஈஸியாக சொல்லிடுவீங்க. ராம அவதாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யார் எழுதினாரு? கம்பர் எழுதியிருப்பாரு. அதனால அதுக்கு பேர் கம்பராமாயணம் அப்படிங்கிறது. ஆன்சர் 106 7. அடுத்து நாலடி 400 ரொம்ப ரொம்ப முக்கியம். நாலடி 400 அப்படிங்கிறது நமக்கு சிலபஸில் அறநூல்கள் அடிப்படையில் வரக்கூடியது. நாலடியார் அப்படிங்கிறது வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், நாலடி 400ன்னு சொல்லுவோம். அதே போல் இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லலாம்னா திருக்குறளுடைய விளக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு இன்னொரு பேர் திருக்குறளின் விளக்கம். அடுத்தது குரூப் 2ல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, வேளாண் வேதம் என அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வேளாண் வேதம் இதுவும் அதனுடைய வேறு பேர்கள் ஒன்று. ரெண்டாவது இந்த நாலடியார் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தொகுத்திருப்பார். ஏன்னா 18 கீழ்கணக்கில் இருக்கக்கூடிய ஒரே தொகை நூல் இதுதான். தொகுத்தவர் யார் அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கான ஒரு கேள்வி. தெரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி எட்டாவது கேள்வி, திராவிட வேதம் என அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தம்.
தேனினும் இனிய தீந்தமிழ் பணுவல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அது. அடுத்து தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என போற்றப்படும். வெறும் விடிவெள்ளி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம யாரை சொல்லணும்? ஈரோடு ஜெகதீசன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும். வெறும் விடிவெள்ளின்னு கேட்டாங்கன்னா. அதே தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளின்னு சொல்லி கேட்டாங்கன்னா பாரதியார் அவர்கள். இது பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? இதெல்லாம் ரொம்ப ஈஸியான கேள்வி தான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இதுக்கெல்லாம் தேவைப்படாது. பாவேந்தர் அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள் தான் சொல்கிறோம். சுப்புரத்தினதாசன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சுரதா அவர்களை குறிக்கும். சுரதா அவருடைய இயற்பெயர் என்னங்க? அதனால இதை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். அடுத்து பிரித்து எழுதுக. கரு நிறத்தரக்கியர் அப்படிங்கிறது இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பிரிச்சு எழுதணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆப்ஷன் டி கருமை நிறத்து அரக்கியர் அப்படிங்கிறது தான் சரியான பிரிப்பு முறை. இது 12வது கேள்வி. வீடு நிறற்றரண் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பிரிக்கணும்? வீடினது அன்று அரண், ஆப்ஷன் சி. 13 மைத்தடங்கன் அப்படிங்கிறது மை தட கண் அப்படிங்கிறது சரியான பிரிப்பு முறை, ஆப்ஷன் இருக்கும் சி. அடுத்து 14வது கேள்வி. நடுவிகந்தாம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸோ நடுவு கூட்டல் இகந்த கூட்டல் ஆம் அப்படிங்கிறது ஆப்ஷன் ஏ. இப்போ கடிந்தொரார் இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பிரிக்கணும்? கடிந்து குட்டல் ஒரார் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாக வந்து சேர்ந்துடும். அதாவது உயிர்வரின் உக்கரல் மேவிட்டு ஓடும் அப்படின்னு விதிப்படி உகரம் கெட்டு மீதி வந்து பார்த்தீங்கன்னா உயிர்மை தோன்றும். அடுத்து இங்கே என்ன கேட்குறாங்கன்னா வாழி அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சரியான எதிர்ச்சொல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வாழினா வாழ்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோமா? அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் ஒழிக அப்படின்னு அர்த்தம். அடுத்தது நோய்மை, இதுக்கு என்ன எதிர்ச்சொல்னு கேட்குறாங்க. நோய்மைனா ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா மென்மை அப்படின்னு அர்த்தங்க. அப்போது மென்மைக்கு எதிர்ச்சொல் என்ன வரும்? திண்மை அப்படிங்கிறது தான் சரியானது. Answer option A. அடுத்து நன்மை, நன்மைனா என்னன்னு தெரியும், தீமை. அதனால் இதெல்லாம் ஈஸியானதான் இருக்குது. சிலருக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பமா இருக்கும். மலர்தல் அப்படிங்கிறது பூவோட 7 நிலைகள் இருக்கா? என்ன பூவோட 7 நிலைகள் அப்படின்னா அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல் அப்படின்றது. இப்போ மலர்தல்னா பூ விரியக்கூடியது, பூ விரிந்தது, அதான் மலர். அப்போது அந்த பூவை வந்து சுருங்கினா எப்படி இருக்கும்? அது வந்து பார்த்தீங்கன்னா கூம்பு மாதிரி இருக்கும். அப்போது கூம்புதல் அப்படிங்கிறது தான் சரியானது, ஆப்ஷன் டி. அடுத்து நுண்மை அப்படின்னாலும் நம்ம என்னன்னு சொல்லலாம்னா மென்மை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, அப்போது மெல்லியது அப்படின்னு அர்த்தம் நுண்மைக்கு. அதுக்கு சரியான எதிர்ச்சொல் என்னன்னா பருமை அப்படின்னு அர்த்தம். பெருத்து போனது பருமைனா. கொடுக்கப்பட்டிருக்கிறதுல பொருந்தா சொல்லு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு இருக்கா? அந்த சுட்டை பொறுத்தவரைக்கும் நம்ம மூணா சொல்லாமா? ஆ, இ, உ. அதன் அடிப்படையில் ஏங்கிறது நமக்கு வினா எழுத்து. ஓகேவா? ஸோ அப்போது நமக்கு அதுதான் பொருத்தம் இல்லாதது. மீதி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு எழுத்துக்கள் அடிப்படையில் வரக்கூடியது சுட்டு சொற்கள். அடுத்து பொருந்தா சொல் கொடுக்கப்பட்டிருக்கிறது எது பொருந்தாதுன்னு பார்க்கணும். இனிப்பு, கசப்பு, புளிப்பு மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா எதை சொல்லுதுன்னா நமக்கு சுவையை குறிக்கக்கூடியது. இழிவரல் அப்படின்னா நமக்கு என்ன பொருள்னா துன்பங்க. அப்போ துன்பத்தை சொல்றது. மீதிலாம் சுவையை குறிக்கக்கூடியது. இதுதான் நமக்கு சரியான ஆன்சர். 22க்கு ஆப்ஷன் சி.
இது பொருந்தா சொல்லு இது கொடுக்கப்பட்டிருக்கிறத பொருந்தாது பாருங்க. காவிரி, பாலாறு, வைகை இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாட்டில் பாயக்கூடிய ஆறுகள். கங்கை அப்படிங்கிறது வட இந்தியாவில் இருக்கக்கூடியது. பொருந்தா சொல்ல ஒரு 5 கேள்வி, வேர் சொல்ல கேட்டால் ஒரு 5 கேள்வி. வினை, அதாவது வேர் சொல்ல இருந்து நமக்கு தொழில் பெயர், வினையச்சம், வினைமுற்று இது உருவாக்குறதால அதுலேருந்து 5 கேள்வி. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ல வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே பொருந்தா சொல்ல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாணிக்க வாசகர் அப்படிங்கிறது சைவ திருமறை அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்க சைவர், மீதி பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள். அடுத்து இதில் பொருந்தா சொல்ல என்ன? சதுரம், செவ்வகம், வட்டம், நீளம். ஸோ இது சதுரம் அப்படிங்கிறது எல்லாமே அளவு சொல்லுது, சதுரம், செவ்வகம், வட்டம்ங்கிறது. ஆனால் நீளம் அப்படிங்கிறது என்னன்னா நமக்கு அளவீடு, அதாவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பயன்படுத்தக்கூடிய அளவீடு சொல்லுது. மீதி எல்லாமே அளவுகள். அடுத்து மரபுப்பிழை, மரபுப்பிழை நீக்கி சொல்லு எது அப்படின்னு சொல்லி பாருங்க. எருது, எருதை பொறுத்த வரைக்கும் என்ன சரியான ஒளிமரபு வரணும்? எருது எக்காலம் இடம் அப்படிங்கிறது ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி, பிறமொழி சொற்களை நீக்கிய வாக்கியத்தை தேர்வு செய்ய. கொடுக்கறதுல என்னெல்லாம் பிறமொழி சொல் பாருங்க. சம்பிரதாயம் பிறமொழி சொல், இங்கேயும் சம்பிரதாயம் இருக்கு, இங்கே மேரேஜ் அப்படிங்கிறது இருக்கு, இங்கேயும் மேரேஜ் இருக்கு. அப்போ நமக்கு சரியா இருக்கக்கூடியது ஆப்ஷன் பி. ஒருமை பன்மை பிழைகளை நீக்கி எழுதுக. ஸோ கட்டையங்காரன் களரியில் வந்து தோன்றினார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா, அரு அப்படிங்கிறது நமக்கு என்ன வரணும்? பன்மைக்கு வரணும். கட்டையங்காரங்கிறது ஒருமை, அப்போ இது பிழை, அதான் அங்கே இருக்கக்கூடிய பிழை. இந்த கட்டியக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க? பன்மை. ஆனால் தூ அப்படிங்கிறது இங்கே உயர்தனை வருது, இங்கே அக்ரிணைக்கான வினைமுற்று வருது. தூ அப்படிங்கிறது எதுக்கு வரணும் அப்படின்னா அக்ரிணைக்கு வரக்கூடியது. அப்போ இதுவும் தப்பு. கட்டியங்காரனும் பாடல் ஆசிரியனும் களரில் வந்து தோன்றினார் அப்படின்னு சொல்றாங்களா? ஸோ அப்போ இங்கே 2 பேர் தோன்றினார் அப்படின்னு சொல்லி வரணும், ஆனால் தோன்றினார் அப்படின்னு ஒருமையில வருது. அப்போ இதுவும் தப்பு. சரியா இருக்கிறது ஆப்ஷன் டி, கட்டியங்காரன் களரியில் வந்து தோன்றினான் அப்படிங்கிறது தான் சரியானது. கொடுக்கப்பட்டிருக்க சொல்ல பாருங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எது சந்திப்பிழை அற்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சரியா அமைஞ்சிருக்கக்கூடிய சொல் எதுங்கிறது தான் பார்க்கணும். நம்மை, நம் அப்படிங்கிறதுல ஐ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு சேரும்போது அதுக்கடுத்து நமக்கு என்ன வரணும்? இரண்டாம் வேற்றுமை வெளிப்படையாக வந்தால் கசத்தவு அப்படிங்கிறது மிகும். அப்போ இங்கே வரல, இங்கே வரல, அதை அப்படியே விட்டுருங்க, இங்கேயும் வரல. அப்போ நமக்கு எது சரியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுதான் சரியாக வந்திருக்கு. மீதி எல்லாத்துலேயுமே நமக்கு என்ன வரல, இப்போ அப்படிங்கிறது வரல கூட, அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது சந்திப்பிழை அற்ற தொடரை தேர்வு செய்க. 4 ஆப்ஷன் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷனுமே பழைய ஆப்ஷனுமே நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆப்ஷன் ஒரே மாதிரி தான் இருக்கும். பி டி ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ரெண்டுத்துல வந்து பார்த்தீங்கன்னா எது ஒன்றாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியானது. அடுத்து ஐஸ்கிரீம் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐஸ்கிரீம் அப்படிங்கிறதுக்கு சரியான தமிழாக்கம் என்ன? பனிக்கூழ் அப்படிங்கிறது தான் சரியானது, ஆப்ஷன் டி. இது எக்ஸாம்பிள். எக்ஸாம்பிள் அப்படிங்கிறத எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சரியான தமிழ் சொல் வந்து எடுத்துக்காட்டு.
கிராண்ட்ஃபாதர், இதெல்லாமே கலைச்சொற்கள் தான், ரொம்ப முக்கியமான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. கிராண்ட்ஃபாதர்னு யாரை சொல்லுவோம்? தாத்தாவை சொல்லுவோம். Option C. அடுத்து அட்மிஷன். அட்மிஷன் என்ன பொருள்? சேர்க்கை. Option B. அது மல்டி மீடியா 35க்கு. மல்டி அப்படின்னா பன்மை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய, அதான் பன்முகம் அப்படிங்கிறது, மீடியா தொடர்பு. ஆன்சர் 35க்கு ஆப்ஷன் ஏ. அது ஒலி வேறுபாடு வந்து சரியான பொருளை தேர்வு செய்ய ரொம்ப முக்கியமானது. கட்டாயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் போடாதவங்க மட்டும் ஒரு லைக்கை போட்டுருங்க. புதுசாக பார்க்குற ஸ்டூடெண்டாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ அடுத்தது இர இர, இந்த ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உச்சரிக்கும் போது ஒரே மாதிரி இருக்கா? இந்தக்கு என்ன பொருள், இதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இந்த இர அப்படின்னா இறப்பு, இந்த இரனா இறத்தல் அப்படின்னு வருது. Option C. இறப்புன்னு என்ன அர்த்தம்? இறந்து வாழ்கிறான் அப்படின்னா பிச்சை எடுத்து வாழ்கிறான் அப்படின்னு அர்த்தம். இந்த இறப்பு அப்படின்னா இறந்து போயிட்டான் அப்படின்னு அர்த்தம். அதான் சரியானது, ஆப்ஷன் சி தான். அடுத்தது ஆணை ஆணை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சரியான ஒலி வேறுபாடு? ஆணை என்றால் கட்டளை, ஆணையிடுதல் அப்படின்னு சொல்றோமா? இந்த ஆணைனா யானையை குறிக்கக்கூடியது. அப்போ ஆப்ஷன் பி சரியா இருக்கக்கூடியது. இது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். எரி எரி என்ன வரணும்னு. இந்த எரினா தீ எரிகிறதுன்னு சொல்லுவோமா? இந்த எரினா பந்து எரிந்தான் அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ வீசு அப்படிங்கிறது, இதுக்கு எரி அப்படிங்கிறது. ஆப்ஷன் நமக்கு சி சரியானது. இந்த இடத்துல உரி உரி சொல்றாங்களா? இந்த இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருக்கும். உரினா உறிஞ்சுதல் தானே அப்படின்ற மாதிரி, அல்லது உரினா பிரித்தல் தானே அப்படின்னு. ஆக்சுவலாக உரினா கழற்று, உரித்தான் அப்படின்னு சொல்றோமா? இப்போ வாழைப்பழம் தோலை உரித்தான் அப்படின்னு சொல்றோமா? அது போல வந்து பார்த்தீங்கன்னா தயிர் உரி அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியானது. இந்த தயிர் உரினா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி இதை இதுக்கு மீனிங் தெரிஞ்சாலே போதும். ஒன்றும் இல்லைங்க, நம்ம அந்த பழைய வீட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா தயிராக இருக்கட்டும் அல்லது மோராக இருக்கட்டும் ஒரு கயிற்றுல கட்டி தொங்க விட்டு வச்சிருப்பாங்க. ஏன்னா கீழே வந்து பூனையோ இல்லை வேற ஏதோ நாயோ வந்து என்ன பண்ணுறக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது அப்படின்றதுக்காக. அதுக்கு பேர் தான் தயிர் உரின்னு சொல்லுவாங்க. கயிறுகளால் கட்டி அந்த பானையை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளார வச்சிருப்பாங்க. அப்போ சரியானது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்தது கரை கரை. இந்த கரை இந்த கரை, இது ரெண்டுத்துக்கு என்ன பொருள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஸோ நமக்கு இந்த கரைனா கரையோரம் அப்படின்னு சொல்கிறோமா, ஓரம் அப்படிங்கிறது. அது இந்த கரைனா கரை படிந்தது, அழுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அது இப்போ வேர் சொல்லுடைய வரிசைக்கு பார்க்க போகிறோம். மிக்க அப்படிங்கிறதுக்கு என்ன சரியான வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மிக்கக்கு சரியான வேர்ச்சொல் மிகு, ஆப்ஷன் சி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் நமக்கு தப்பாக இருக்கும். ஓகேவா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்திருக்கணும், வரலை. நீங்கள் இந்த ரெண்டுத்தில் எது வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சரியான வேர்ச்சொல் என்ன வரணுங்கிறது சொல்லுங்கள். 142 நட்டு அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் தப்பாக இருக்கிறதால நீங்களே இதுக்கு என்ன வரணும் அப்படிங்கிறது தெரிஞ்சால் கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். ஓகேவா?
அடுத்து கல்லாமை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா எது சரியான வேர்ச்சொல் அப்படிங்கிறத பாருங்க. ஸோ கல்லாமை அப்படிங்கிறதுக்கு சரியான வேர்ச்சொல் ஆப்ஷன் ஏ கல். அடுத்து படைத்தோன், இதுக்கு சரியான வேர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா படை, ஆப்ஷன் டி. 145க்கு ஆப்ஷன் டி தான் சரியானது. ஓகேவா? அடுத்து 146 ஆ அப்படிங்கிறதுக்கு என்ன சரியான ஓரெழுத்து ஒரு மொழிக்கு என்ன பொருள்னு சொல்லி கேட்கிறார். ஆ என்றால் பசு. இந்த ஓரெழுத்து ஒரு மொழியில ஈஸியாக தாங்க இருக்கும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்காங்கல்ல நன்னூலில் வரக்கூடிய ஓரெழுத்து ஒருமைகள், அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் கேட்டிருப்பாங்க. அப்போ நா என்பதற்கு சரியான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? நா என்றால் நாக்கு, ஆப்ஷன் டி. அடுத்து வவ் அப்படிங்கிறதுக்கு என்ன சரியான ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வவ் என்றால் கவர், ஓகே, கைப்பற்றுதல். நமக்கு ஆல்ரெடி ஓரெழுத்து ஒரு மொழிக்கான வீடியோ போட்டிருப்போம். அந்த ஓரெழுத்து ஒரு மொழி எப்படி படிக்கணும், அதுபோல் அது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் பொருள் படிங்க, அதுக்கப்புறம் ஒவ்வொரு வரிசையில் இப்போது நெடில் எழுத்துக்களில் உயிர் எழுத்துக்களுடைய வரிசைகள் ஃபர்ஸ்ட் படிங்க, அதுக்கப்புறம் கா வரிசையில் இருக்கக்கூடிய நெடில் எழுத்துக்களுடைய பொருளை படிங்க, அதுக்கப்புறம் சா வரிசை, அதுக்கப்புறம் தா வரிசை, பா வரிசை, மா வரிசை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வரிசைக்குமான நெடில் அதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத படிங்க. அது புரியாதவங்க நம்ம ஆல்ரெடி வந்து ஓரெழுத்து ஒரு மொழி வீடியோவில் சர்ச் பண்ணி பார்த்துங்க. ஓகேவா? அடுத்து தை அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா மாதம், ஆப்ஷன் ஏ. அது நீ அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு என்ன அப்படின்னா முன்னிலை. கடை, இதனுடைய தொழில் பேர் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம பெரும்பாலும் தொழில் பேர்னா தல் வரும் அல் வரும் அப்படின்னு தானே சொல்லுவோம். ஆனால் அதை தாண்டி எக்கச்சக்கமான விகுதிகள் தொழில் பேருக்கு உண்டுங்க. இங்க பாருங்க, இந்த ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா எச்சமா வருது. கடந்தவன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆளை குறிக்குது, வினையாளன் பேரா மாறுது. அப்போ சரியான தொழில் பேர் என்ன? உள், கடவுள். இந்த உள் அப்படின்னு வந்தாலும் அது எதை தான் சொல்லணும்னா தொழில் பேரை தான் குறிக்கும். இப்போ எக்ஸாம்பிள் செய்யுள் அப்படின்னு சொல்றோமா? அப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன வருது? உள் அப்படிங்கிற விகுதி வருதா? அப்போ இந்த உள் அப்படிங்கிற விகுதி வந்தாலும் அது என்னன்னு சொல்லலாம்னா தொழில் பெயர் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஞாபகம் வச்சுங்க. அல் தல் மட்டும் கிடையாது, அம் வரும், மை வரும், கை வரும், ஓகேவா? ஸோ வை வரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொழில் பெயருடைய விகுதிக்கு தான் வரும். அடுத்து இங்க பாருங்க, போ அப்படிங்கிற வேர்ச்சொல் கொடுத்துட்டு அதுல இருந்து என்ன தொழில் பெயர்னு சொல்லி கேட்குறாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போக்கிய, போனவன், போனான். போக்கியங்கிறது எச்சம், போனவன்கிறது வினையாளன் பேர், போனான் அப்படிங்கிறது வினைமுற்று. அப்போ சரியான தொழில் பேர் என்ன? போக்கு. ஏன்னா கூ அப்படிங்கிறது நமக்கு எதனுடைய விகுதி அப்படின்னா தொழில் பேருடைய விகுதி தான்.
அந்த தொழில் பிறவுடைய விகுதிகள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் வகுப்பு புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. அதே போல் பழைய புத்தகம் 9ஆம் வகுப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பிறவுடைய விகுதிகள் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்போ சொன்னதெல்லாம் அதை ஒரு கிளான்ஸ் பார்த்துங்க. நமக்கு அல் தல் தவிர இன்னும் வரக்கூடிய தொழில் பிறவுடைய விகுதிகள்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா அல் தல் அம் இந்த மூணு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு எழுத்துக்களாக வரும். அடுத்து ஐ வரிசை, ஐ கை மை வை அப்படிங்கிறது. அடுத்து கு பூ உ அப்படிங்கிறது உகர வரிசையில் வரும். அடுத்து தி சி வி அப்படிங்கிற இகர வரிசையிலும் வரும். அடுத்தது ஏற்று, இதனுடைய வினையாளன் பேர் என்னன்னு சொல்லி கேட்குறேன், ஏற்றவன், ஆப்ஷன் சி. அடுத்து துற, இதனுடைய வினையாளன் பேர் என்னன்னா துறந்தவன், இதுக்கும் ஆப்ஷன் சி. அடுத்து நட, இதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வினையச்சம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. வினையச்சம்னா நமக்கு என்ன வரணும் அப்படின்னா இறுதி எழுத்து உகரம் வரணும், தூ அப்படிங்கிறது வரணும். அப்போ தூ வந்தால் நமக்கு என்ன, ஆப்ஷன் ஏ. அடுத்து அகர வரிசைப்படுத்துதல். இதன் அடிப்படையில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் அகர வரிசையில் நமக்கு என்ன வரணும்னா ஒரே எழுத்து இருந்தாலே போதும், அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முதல்ல வரக்கூடியது. அப்போது 56க்கு ஆப்ஷன் பி. அடுத்து 57 இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதுல அகர வரிசை என்ன அப்படிங்கிறது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்துருப்பாங்க ப்ரீவியஸ் இயரில். இதில் வந்து நீங்கள் சரியானது என்ன வருங்கிறது பாருங்கள். ஃபர்ஸ்ட் எல்லாத்துலேயுமே கூ வந்துடுது முதல் எழுத்து. அடுத்து ரெண்டாவது எழுத்து பார்க்க, ரெண்டாவது எழுத்துல ஃபர்ஸ்ட் எது எழுதுவோம், எகரம் தான் எழுதுவோம். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து 158, அது வந்து 58வது கேள்வி அப்படின்னு அர்த்தம்.